நமஸ்தே குட்டீஸ். இன்னைக்கு வந்து நம்மளோட ஸ்போக்கன் ஹிந்தி கிளாஸோட டே த்ரீ வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டே டூவில் வந்து நம்ம நீ என்ன செய்கிற அப்படின்னு கொஸ்டின் கேட்டோம். நீ என்ன செய்கிற, நீங்கள் என்ன செய்கிறீங்க, அந்த கொஸ்டின்க்கெலாம் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறது, ஹிந்தியில் எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு அதோட ப்ரொனவுன்சியேஷன், மீனிங் எல்லாமே இதில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சாதாரண நிகழ்காலம், அதாவது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் அந்த ஆன்சர் வந்து சொல்ல போகிறோம். இப்போது பதில் ஒன்று பாருங்கள். நான் புத்தகம் படிக்கிறேன். I read a book. அதை வந்து ஒரு ஆண் சொல்கிற மாதிரி இருந்தால் எப்படி சொல்வோம் அப்படின்னா, மை கிதாப் பட்தா ஹூம். My கிதாப் பட்தா ஹூம். அதோட உச்சரிப்பு பாருங்கள், இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இருக்குது. அடுத்தது ஒரு பெண் வந்து சொல்கிற மாதிரி இருந்தால் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, மை கிதாப் பட்தி ஹூம். ஆண் சொல்லும்போது மை கிதாப் பட்தா ஹூம் அப்படின்னு இருந்தது, இங்கே பட்தி ஹூம் அப்படின்னு மாறிடுச்சு. இதுக்கும் உச்சரிப்பு வந்து கீழே இருக்குது. அடுத்தது பதில் டூ பாருங்க. நான் உணவு சமைக்கிறேன். I cook food. அதை வந்து ஒரு ஆண் சொன்னால் எப்படி சொல்லுவாங்கன்னா, மை கானா பனாத்தா ஹூம். My Khana பனாத்தா ஹூம். அதோட ப்ரொனவுன்சியேஷன் உச்சரிப்பு இங்கே இருக்குது. அடுத்தது ஒரு பெண் சொன்னாங்கன்னா எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, மை கானா பனாத்தி ஹூம். அங்கே வந்து பனாத்தா அப்படின்னு வந்துச்சு, இங்கே பனாத்தி அப்படின்னு மாறி மை கானா பனாத்தி ஹூம். அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. அடுத்தது மூணாவது பதில் பாருங்க. நான் பந்து விளையாடுகிறேன். I play ball. இதை வந்து ஒரு ஆண் சொன்னால் எப்படி சொல்லுவாங்கன்னா, மை கேந்த் கேல்தா ஹூம். My கேந்த் கேல்தா ஹூம். அதோட உச்சரிப்பு இங்கே இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இருக்குது. அடுத்து பாருங்கள், ஒரு பெண் சொன்னாங்கன்னா எப்படி சொல்லுவாங்க, மை கேந்த் கேல்தி ஹூம். அங்கே கேல்தா ஹூம் அப்படின்னு வந்துச்சு, இங்கே கேல்தி ஹூம். அதோட உச்சரிப்பு கீழே இருக்குது. அடுத்த பதில் பாருங்க. நான் இனிப்பு தயாரிக்கிறேன். I prepare sweet. அது வந்து ஒரு ஆண் சொன்னாங்கன்னா எப்படி சொல்லுவாங்கன்னா, மை மிட்டாயி பனாத்தா ஹூம். My மிட்டாயி பனாத்தா ஹூம். அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. அடுத்தது ஒரு பெண் வந்து அதே ஆன்சரை சொன்னாங்கன்னா எப்படி சொல்லுவாங்கன்னா, மை மிட்டாயி பனாத்தி ஹூம். அங்கே பனாத்தா அப்படின்னு வந்துச்சு, இங்கே பனாத்தி அப்படின்னு வந்திருக்கு. அதோட உச்சரிப்பு பாருங்கள், கீழே இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இருக்குது. அடுத்தது பதில் ஐந்து. நான் துணி தைக்கிறேன். I stitch clothes. அது வந்து ஒரு ஆண் சொல்கிற மாதிரி இருந்தால் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, மை கப்டே சில்தா ஹூம். My கப்டே சில்தா ஹூம். அதோட உச்சரிப்பு இங்கே இருக்குது. அதே வந்து ஒரு பெண் சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும்னா, மை கப்டே சில்தி ஹூம்.
அதோட உச்சரிப்பு இங்கே இருக்குது. இங்கே வந்து சில்தாஹூ அப்படின்னு அங்கே இருந்தது, இங்கே சில்திஹூ அப்படின்னு இருக்குது. நீங்கள் இதில் கொடுத்துருக்க அந்த அஞ்சு சென்டென்ஸும், அதாவது நீ என்ன செய்கிற அப்படின்னு கொஸ்டின் கேட்டால் நம்ம ஒரு அஞ்சு ஆன்சர் கொடுத்துருக்கோம். இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஆன்சர் இருந்தாலும் கமெண்ட்டில் போடுங்க. அதை நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாளைக்கு வீடியோவில் வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு நம்ம மரியாதையாக கேட்குறோம் இல்லையா? மரியாதையாக கேட்குறதுக்கும் இதே ஆன்சர் தான். ஆனால் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல கேட்கும்போது அவங்க நாங்கள் அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சென்டென்சஸ் வந்து நாளைக்கு பார்க்கலாம். Thank you.